ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு மார்கழி மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. இந்த மாதம் சூனிய மாதம்ன்றாங்களே, இது என்ன சூனிய மாதம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். அதாவது மார்கழி மாதன்றது சூனிய மாதம் இல்லை, அது தெய்வத்துக்குரிய மாதம். சாமிகள் நாம் வந்து மார்கழியில் வந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த அம்சம் நமக்கு கிடைக்கணும். அந்த தெய்வத்தினுடைய அருளாசி மார்கழியில் வணங்கும் போது அதிகமாக நமக்கு கிடைக்குது. இது ஆன்மீக உறவுகளுக்கும் தெரியும். போன வருஷம் வந்து நாம் இந்த மார்கழி 30 நாளும் 48 ஆலய தரிசனம்னு சொல்லி ஒரு நாளைக்கு 2 தரிசனம் 3 தரிசனம் இப்படி 48 சொல்லி அது கிட்டத்தட்ட ஒரு 50-60 தரிசனம் செஞ்சிட்டோம். போன வருஷம் 30 நாளுமே வந்து ஏதாவது ஒரு கோயில், 2 கோயில், 3 கோயில் ஒரு நாளைக்கு இப்படியே வந்து நம்ம தரிசனம் செஞ்சோம். அதுபோல் இந்த வருஷம் அவ்வளோ செய்ய முடியாது. இருந்தாலும் என்னால் எவ்வளோ முடியும்னு தெரியல. இந்த மார்கழி மாதம் 7ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி வருது இல்லையா? இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு வைகுண்ட ஏகாதசி கண்டிப்பாக நான் வருஷம் வருஷம் நான் எங்கே இருப்பேன்? ஆதி திருவரங்கத்தில் இருப்பேன். அந்த ஆதி திருவரங்கத்துக்கு கண்டிப்பாக நம்ம கரெக்டாக வந்து 7 சனிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை நைட்டு விடியகாலம் நம்ம புறப்படுவோம். சனிக்கிழமை காலையில் 7 மணிக்கு ஆதி திருவரங்கத்தில் இருப்போம். ஒரு அரை மணி நேரம் முன்ன பின்ன நாகசக்தி டிவி யூடியூப் சேனல் பார்க்கக்கூடிய அனைத்து ஆன்மீக உறவுகளும் அங்கே வந்தால் என்னை பார்க்கலாம். அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் யாராவது இருந்தால் நம்மளை சந்திக்கலாம். நீங்கள் வந்து சனிக்கிழமை, அதாவது வைகுண்ட ஏகாதசி ஆதி திருவரங்கத்தில் இருப்போம். அப்போது ஒரு 2-3 கோயில் அங்கே பார்க்க வேண்டிய கோயில் இருக்குது. ஆதி திருவரங்கம் பார்த்துட்டு உலகளந்த பெருமாள் பார்க்கலாம். பார்த்துட்டு 2-3 கோயில் பார்க்க வேண்டியது இருக்குது, பார்த்துட்டு வர போகிறோம். அதனால் நம்ம வருஷம் வருஷம் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு ஆதி திருவரங்கம் வந்து சாமி கும்பிட்றது வழக்கமாக வச்சுருக்கிறோம். அதே போல் இப்போ அதையெல்லாம் தாண்டி நாம் ஏன் வந்து என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றா, மார்கழி மாதம் 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் பாருங்கள், நிறையா வீட்டில் கோலம் போடுவாங்க. கலர் கலரான கோலம், வண்ண கோலங்கள் போட்டு அதில் சாணி பிள்ளையார் பிடிச்சி வைப்பாங்க. அந்த சாணி பிள்ளையாருக்கு பூசணி பூ பொறிச்சு வைப்பாங்க. அந்த பூசணி பூ ஏன் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு ஒரு ஐதீகமாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, யார் வீட்டிலெல்லாம் வந்து பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கோ, மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கோ, அவங்க வீட்டிலெல்லாம் வந்து அந்த மாதிரி வண்ண கோலங்கள் போட்டு பூசணி பூ பொறித்து வச்சு, பிள்ளையார் பொடி பூசணி பூ பொறித்து வச்சா இந்த வீட்டில் பொண்ணு திருமணத்துக்கு தயாராக இருக்குது. அதாவது அந்த காலம் இந்த காலத்தில் பலவிதமான இது இருக்குது. ஜாதகம் கொடுக்குறோம், புரோக்கர் கொடுக்குறோம், புரோக்கர் வந்து பார்த்து சொல்கிறாங்க. அந்த காலத்தில் வந்து நேரடியாக வந்து இந்த வீட்டு பொண்ணு தயாராக, திருமணத்துக்கு தயாராக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த வீட்டில் வந்து பூசணி பூ வந்து வச்சு கும்பிட்றாங்களோ, அதாவது சாணி பிள்ளையார் பிடிச்சி அதில் பூசணி பூ வச்சு கும்பிட்றாங்களோ அந்த வீட்டில் வந்து திருமணத்துக்கு தயாராக மாப்பிள்ளையோ பொண்ணோ இருக்குது அப்படின்னு மற்றவங்க தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கிட்டு இந்த மார்கழி முடிஞ்ச பின்னாடி தையில் இந்த திருமண வார்த்தைகள் பேசி அவங்களுக்கு சம்மதம் பேசுகிறதுக்கு உண்டான நாட்கள் தையில் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது முன்னோர்கள் காலத்தில் நடந்த ஒரு சிறப்பு அம்சம் இது. அதே போல் வந்து எல்லா வீட்லேயும் அது மாதிரி செய்ய மாட்டாங்களாம். அந்த சாணி பிள்ளையார் பிடிச்சி வச்சு பூசணி பூ வைக்கிறது பெண்ணோ மாப்பிள்ளையோ திருமணத்துக்கு ரெடியாக இருக்கிற வீட்டில் தான் அந்த காலத்தில் இதை செய்வாங்களாம். அதே போல் வீடு, புது வீடு பால் காய்ச்சறது செய்ய மாட்டாங்க, திருமணம் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது சாமிக்கு ரொம்ப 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 இஷ்டமான மாதம், சாமிக்கு உகந்த மாதம் அப்படின்ட்டு. அதே போல் நமக்கு எல்லாம் ஆசீர்வாதம் அன்னைக்கு அந்த மாதத்தில் கிடைக்குது. பெரியவர்களுடைய ஆசி கிடைக்குது. சொர்க்கவாசல் அப்படின்னா அந்த மார்கழியில் யாராவது இறந்தால் அவங்க வந்து சொர்க்கம் அடைவாங்க அப்படின்னு சொல்லி பழமொழி ஐதீகம் அதை சொல்கிறாங்க பெரியவங்க. இப்படிலாம் வந்து இது சாமிக்கு உகந்த மாதன்றதுனால திருமணம் இந்த மாதிரி நிகழ்ச்சி, வீடு பால் காய்ச்சறது, பத்திரப்பதிவு இந்த மாதிரிலாம் அதிகமாக செய்ய மாட்டாங்க. மெயினாக கல்யாணம் பண்ண மாட்டாங்க, வீடு பால் காய்ச்ச மாட்டாங்க. அதே மாதிரி இது செய்யக்கூடாது. என்னெல்லாம் செய்யலாம்னா இதையெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது வந்து வளைகாப்பு நடத்தலாம். அதே போல் வளைகாப்பு நடத்தலாம். இந்த மாதிரி நிகழ்ச்சியெலாம் வந்து ஒரு பெண் பார்க்கறது பார்க்கலாம், போகலாம், வரலாம், ஜாதகம் போடலாம், இந்த வேலை எல்லாமே செய்யலாம்.
அதாவது திருமணம் மட்டும்தான் இந்த மார்கழியில் செய்ய மாட்டாங்க. அதாவது மக்களே, வைகுண்ட ஏகாதசிக்கு நம்ம ஆதி திருவரங்கம் மாமூலாக வைகுண்ட ஏகாதசி தரிசனத்துக்கு போகிறது வழக்கம். அதே போல் இந்த வருஷம் வந்து முன்னாடியே 7ஆம் தேதியே மார்கழி 7ஆம் தேதியே வைகுண்ட ஏகாதசி வருது, சனிக்கிழமை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் மணலூர்பேட்டை பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குது அந்த இடம், கோயில் இருக்கிற இடம். நீங்கள் இந்த கோயிலுக்கு ஏற்கனவே வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த கோயிலை பற்றி தெரியும். இது பெரிய பெருமாள், உலகத்திலேயே முன்ன வந்து அமைந்த அரங்கநாதர் எங்கன்னா அதுதான். உலகத்திலேயே வந்து முதல் முதல் வந்து உக்காந்த இடம் அரங்கநாதர் உட்காந்த இடம் அதுதான். பெரிய பெருமாள் சாயன கோலத்தில் இருப்பார். கண்டிப்பாக அந்த வழியில் போனீங்கன்னா சங்கராபுரம் அந்த பக்கத்தில் போனீங்க, அதாவது உலகளந்த பெருமாளும் அவங்க பக்கத்தில் தான் இருக்கிறாரு. அதாவது அந்த வழியில் போகக்கூடிய மக்கள் இந்த ஆலயத்தை ஒரு முறை பாருங்கள். ஒரு வில்லேஜில் தான் இருக்கும். நல்ல பெரிய கோயில், பழையங்காலத்து கோயில். அதாவது உலகத்திலே முன்னே வந்த பெருமாள்னு சொல்கிறாங்க. அவர் அற்புதமான தரிசனம் கிடைக்கும் உங்களுக்கு. அனைத்து ஆன்மீக உறவுகளும் இந்த மார்கழி மாதத்திலே அனைத்து ஊரில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கங்கே இருக்கக்கூடிய அதாவது பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று இந்த மாதத்தில் ஒரு முறையாவது தரிசனம் பண்ணுங்கள். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் வெற்றியாகும் என்று கேட்டுக்கொண்டு அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல பதிவு சந்திப்போம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.